Welcome to Srinivas kitchen. நம்ம இப்போ என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா, இந்த ரெண்டு கப்பக்கிழங்கை வச்சு பாருங்கள், இந்த மாதிரி தோல் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். பாரு, இந்த மாதிரி வந்து காய் சீவுறதில் சீவினிங்கன்னா நைஸான ஒரு வெயிட்லெஸ் சிப்ஸ் போடலாங்க. குச்சிவள்ளி கிழங்கு சிப்ஸ் கிடைக்கும். இங்கே பாருங்கள், நம்ம கையில் வேணாலும் இந்த மாதிரி கட் பண்ணி போடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி போடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியும் போடலாம். கையில் கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி போடலாம். இங்கே பாருங்கள், இப்போ குச்சி குச்சியாக குச்சி வெள்ளி கிழங்கு சிப்ஸு போட போகிறோம். இப்போ வந்து இது நைஸாக அப்பளம் மாதிரி வருங்க. சீவுனது இப்படி ஆற வச்சுட்டு நம்ம எடுத்து போடலாங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஆயில் ஊற்றியாச்சு. வச்சோம்னா நல்லா நம்மளுக்கு எண்ணெய் வந்து க்ளியராக இருக்கும். அதுக்காக இப்படி எடுத்து வச்சிட்டோம்னா இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சா, மீடியம் அளவுக்கு காஞ்சா போதுங்க. பாருங்கள், இப்போ ஒன்று ரெண்டு போட்டு பார்த்தோம்னா இப்படி பொரிஞ்சு வரணும். அப்போ நம்ம இதையை போட போட்டு எடுக்கிறதுக்கு எண்ணெய் காய்ச்சல் கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி போட்டுடலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம இதைய நல்லா கலரி கலரி விட்டு செவந்து வந்த பின்னாடி தான் எடுக்கணும். கையிலேயே கத்தி வச்சு கட் பண்ணது, அப்புறம் குச்சி குச்சியாக கட் பண்ணது. இப்போ பாருங்கள், இதை எப்படி கலரி விட்டுட்டே இருந்தோம்னால் செவந்து வரும். நல்லா செவந்து வந்த பின்னாடி பாருங்க, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி செவந்து வந்த பின்னாடி தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும். இதுலேயே நான் காமிக்கிற ஒரு டிப்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு. எடுத்துட்டு இப்போ ரெண்டாவது இது பாருங்கள், ரெண்டாவதும் கையில் கட் பண்ணதானுங்க, ரவுண்ட் ரவுண்டாக. அதில் பாருங்கள், இப்படி கொஞ்சம் வெள்ளை அடிச்ச மாதிரி இருக்கிறது பாருங்கள், வெந்திருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்துருக்குது பாருங்கள், படக்கு படக்குன்னு வெந்துருச்சு பார்த்தீங்களா.
நான் சாப்பிட்ற சவுண்ட் எப்படி கேட்குதுன்னு பாருங்கள்.
இப்போ நம்ம எத்தனை வகை சிப்ஸு போட்டுக்கிறோங்கன்னா போ போட்டிருக்கிறோம், போட போகிறோம். மூணு வகையான சிப்ஸ் போட்டோங்க. ஒரே கிழங்குல மூணு வகையான சிப்ஸ். இப்போ குச்சி குச்சியாக கட் பண்ணது உள்ளே போட்டாச்சுங்க. இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாகும் வேகிறதுக்கு. பாருங்கள், இப்படியே கலரி கலரி விட்டு குச்சி சிப்ஸ் இதுவும் நல்லா தான் இருக்கும், மொறு மொறுன்னு. இந்த மாதிரி நமக்கு வேணுனாலும் போட்டு வச்சுக்கலாம். இதுவும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோன்னே எடுக்கலாங்க. இப்படி வேணாலும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இதுவும் தான். ஆனால் வந்து நம்மளை நம்ம பேக்கரியில் வாங்குறத விடவா இது டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஆயில் நல்லா புதுசாக ஊற்றி செய்கிறோம் இல்லைங்களா, அதனால் சூப்பரான ஒரு டேஸ்ட் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி கலர் மாறணும்னு எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம சீவனம் இல்லைங்களா, காய் சீவதில் அதில் இது வந்து நம்ம இப்போ வெயிட்லெஸ் சிப்ஸ் போட போகிறோங்க. வருங்க, வெயிட்லெஸ் போட்டோன்னா அப்பளம் மாதிரி வேகும். அந்த மாதிரி ஒரு சிப்ஸு போட்ட உடனே செவந்துடும். அப்பளம் மாதிரி திருப்பி விட்டு அப்படியே எடுக்க வேண்டியது தானுங்க. பாருங்கள், இப்படி செவந்துடும். நம்ம இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோன்னே நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கும் கூட, ரச சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சுக்கலாம். நான் ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா கால் டீஸ்பூன் தான் நம்ம உப்பு போடணும். இது நம்ம தூவுற சிப்ஸுக்கு எவ்வளோ நம்மளுக்கு காரம் வேணுமோ அந்தளவுக்கு தூவிக்கலாங்க. ஆனால் கணக்கு வந்து ஒரு ஸ்பூனுக்கு கால் டீஸ்பூன் தான் உப்புங்க. சபிதா, உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் சிஸ்டன் சிக்ஸ்டி ஃபைவ் நைஸ் அப்படின்னு போட்டிருந்தீங்க. சிக்கன் கிரேவி சூப்பர் அம்மா அப்படின்னு போட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஃபோன் நம்பர் வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் உங்கள் நம்பரை போடுங்க, நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் ஒரு ரெசிபி கப்பக்கிழங்குல செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay friends.
இப்போ இந்த சிப்ஸும் சாப்பிட்டு பார்க்கலாங்க. இதுவும் சூப்பராக இருக்குது. மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், மொறு மொறுன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ஒரு பா கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. Okay friends, thank you friends.